பைக் டாக்ஸி ஓட்டுபவர்களுக்கு செக், போக்குவரத்து துறை ஆணையர் அதிரடி அறிவிப்பு. வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்துறை முடிவு செய்துள்ளது. நவீன காலத்திற்கேற்ப வசதியும் மாறி வருகிறது. முன்பு பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து மட்டுமே இருந்த நிலையில் வாடகை ஆட்டோ, வாடகை கார் என மாறியது. தற்போது வாடகை பைக் டாக்ஸியும் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் பைக் டாக்ஸிக்கு மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பும் உள்ளது. ஆட்டோவில் செல்ல குறிப்பிட்ட தூரத்திற்கு பல நூறு கணக்கில் பணம் வசூல் செய்யும் நிலையில் நூறு ரூபாய்க்குள்ளாகவே உரிய இடத்திற்கு செல்லும் நிலை பைக் டாக்ஸியால் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மேலும் ஒரு நபர் மட்டும் வெளியிடங்களுக்கு செல்ல பைக் டாக்ஸி உதவியாக உள்ளது. இதனால் பெண்களும் பைக் டாக்ஸி புக் செய்து பயணம் செய்கின்றனர். இதனிடையே பைக் டாக்ஸிக்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் வருகிறார்கள். பைக் டாக்ஸியால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். பல இடங்களில் பைக் டாக்ஸி ஓட்டுபவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் அடிக்கும் நிலையும் உள்ளது. இந்த நிலையில் பைக் டாக்ஸியை தடை விதிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் மனு அளித்துள்ளது. இதன் அடிப்படையில் வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் இருசக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். மோட்டார் வாகன விதிகளை மீறி இருசக்கர வாகனங்கள் வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்துவதாக தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கம் மனு அளித்தனர். இந்த மனுவை அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் போக்குவரத்துறை ஆணையர் அனுப்பி வைத்துள்ளனர். அதன்படி மோட்டார் வாகன சட்ட விதிமுறைகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க சிறப்பு வாகன தணிக்கை மேற்கொள்ள கள அலுவலர்களுக்கு போக்குவரத்துறை ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இது தொடர்பான அறிக்கையை மண்டலம் வாரியாக தினசரி மாலை ஏழு மணிக்கு அனுப்பவும் போக்குவரத்துறை ஆணையர் இந்த உத்தரவில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.